சுரண்டி உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆட்சியாருடைய குறிக்கோளாக இருக்கிற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இனியாவது அரசியல் கட்சி நடத்துகின்ற கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு விடுதல் இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்து பார்க்காது எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் யார் இருந்தாலும் நமக்கு இழப்பு அரை முதல் உணர வேண்டும் திமுக உணர்ந்த பாடு இல்ல திமுக உணர்ந்த பாடு இல்ல இன்றைக்கு அவர் அங்க வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன ஜாவர அடிக்குது விடுதலை சிறுத்த பெருமாளும் பேசுகிறார் உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா சிந்திச்சு பாருங்க மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க நாற்பத்தி ஒரு உயிர் இறந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விடுங்க

உங்களுடைய கட்சி எதிர்காலத்துல காணாமல் பயிரிடுவதை கேட்டி பார்க்க வேண்டும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால எந்த ஆற்றம் போடுறீங்க இதுக்கெல்லாம் மக்கள் ஒரு காலத்திலே முடிகு கேட்டுகின்ற நேரம் வந்து விட்டது என்பதை சாலி உணர வேண்டும் அதே போல தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர் விட்டது எங்கே பார்த்தாலும் போதை பொருள் விற்ப நிக்குது இல்ல பரிகரித்து விட்டது அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம் சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு வந்தோம் தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்து அதனால மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் இந்த கஞ்சா அதை பயன்படுத்தி அந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டு கேட்டு முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு வந்தோம் அண்ணா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசுடைய கவனத்தில் கொண்டு வந்தாங்க நான் தொலைக்காட்சியின் வாயிலாக இதனை நான் வெளிப்படுத்தின அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தின நடவடிக்கை எடுக்காத காரணத்துல தமிழகத்தில் பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் பொதுமக்கள் கூடுகின்ற பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற இடத்துல கஞ்சா விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது இதனால தமிழ்நாடு சீரழித்துக் கொண்டிருக்கின்றது

அஞ்சு லட்சம் அடுத்த ஆண்டு இந்த ஆட்சி நேரம் கொண்டு அஞ்சு லட்சத்து முப்பத்தி கோடி கடை இது எல்லாம் நீங்க தாங்க கட்ட வேணும் ஏதோ வந்தோம் கூட்டத்தில் நின்னோம் பேச்ச கேட்டுன்னு போயிடாதீங்க காரணம் உங்க தலையில் தான் விடும் எந்த உங்க தலையில் சகோதரர் அன்பழகன் என்ன நிக்கிறவீங்க இங்க இருக்கிறீங்க அத்தனை பேரும் நாம தாங்க கட்டி ஆகணும் எப்படி கடனை கட்ட முடியும் அவர் கடன் வாங்கி வச்சுட்டு போயிடுவாரு ஆனா எண்ணி பார்க்க வேண்டும் எப்படி கடன் கட்டணும் வரி ஓட்டு அந்த வரியில வசூல் பண்ணி வாங்கி கடனை திருப்பி செலுத்துவாங்க இன்றைக்கு வெடியா தீவுக்கு ஆட்சி இருந்தவர்கள் இன்றைக்கு வீட்டுக்கு வரி நூறு சதவீதம் நகராட்சியில் நூறு சதவீதம் வீட்டுக்கு வரி உயர்த்த ஆச்சு கடைக்கு நூத்தி எழுபது சதவீதம் வரி உயர்த்தி ஆச்சு குடியிருக்கு வரி உயர்வு குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் குப்பை கூட விட்டு வைக்கல அதே போல மின்கட்டணம் அண்ணா திமுக ஆட்சி விட

கூடிய அரசாங்கம் திமுக கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அதோட இன்றைக்கு ஏழை மக்கள் வீடே இல்லாக்கின்ற மக்கள் வீடே கிடையாது இல்ல குடிசையில் இருக்காங்க அவர்களுக்கு அற்புதமான காங்கிரஸ் வீடு பலாச்சு மதிப்புல கட்டி கொடுக்கப்படும் தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அவளுக்கு குடிசையில் இருந்தா காங்கிரஸ் வீடு அற்புதமாக இல்ல வீட்டு பணியே இல்ல அரசாங்கமே இந்த ஏழை தொழிலாளிகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நடைபெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அம்மா சிந்தனை உதவி திட்டம் தாடிக்கு தங்க திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றணும் இன்றைக்கு இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம் திருமண உதவி